வணக்கம் குட்டீஸ். என்ன தங்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
குட்டீஸ், டேர்ம் ஒன் எக்ஸாம் எல்லாருமே ரொம்ப சூப்பராக ரைட் பண்ணியிருந்தீங்க. வெரி குட் தங்கம்.
டியர் பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க எக்ஸாம் எழுத கைட் பண்ணதுக்கு ரொம்ப thank you parents.
குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தங்கம், கூறில் ஏ வாய்ப்பாடு. என்ன பார்க்க போகிறோம்? கூறில் ஏ வாய்ப்பாடு. இப்போ ஒன் டைம் எழுத்துக்குட்டி சொல்லாமா தங்கம்? ஏ வா இ எப் பா டு வாய்ப்பாடு. ஏ வாய்ப்பாடு. குட்டீஸ், திரும்ப ஒன் டைம் சொல்லாமா தங்கம்? ஏ வா இ எப் பா டு வாய்ப்பாடு. ஏ வாய்ப்பாடு. இப்போ வாய்ப்பாட்டுக்குள்ளே போகலாமா தங்கம்? மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து நீங்கள் சொல்லணும். ஓகேவா தங்கம்? இக்கு ப்ளஸ் ஏ கே. சொல்லுங்க. இக்கு ப்ளஸ் ஏ கே. நெக்ஸ்ட் போகலாமா தங்கம்? இங்கு ப்ளஸ் ஏ ஞே. சொல்லுங்க. இங்கு ப்ளஸ் ஏ ஞே. இச்சு ப்ளஸ் ஏ சே. சொல்லுங்க குட்டீஸ். இச்சு ப்ளஸ் ஏ சே. இஞ்சு ப்ளஸ் ஏ ஞே. சொல்லுங்க தங்கம். இஞ்சு ப்ளஸ் ஏ ஞே. நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். இட்டு ப்ளஸ் ஏ டே. சொல்லுங்க. இட்டு ப்ளஸ் ஏ டே. நெக்ஸ்ட் போலாமா தங்கம்? இன்னு ப்ளஸ் ஏ நே. சொல்லுங்க. இன்னு ப்ளஸ் ஏ நே. நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். இத்து ப்ளஸ் ஏ தே. சொல்லுங்க. இத்து ப்ளஸ் ஏ தே. நெக்ஸ்ட் போலாமா குட்டீஸ்? இந்து ப்ளஸ் ஏ நே. சொல்லுங்க தங்கம். இந்து ப்ளஸ் ஏ நே. நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். இப்பு ப்ளஸ் ஏ பே. சொல்லுங்க குட்டீஸ். இப்பு ப்ளஸ் ஏ பே. இம்மு ப்ளஸ் ஏ மே. சொல்லுங்க தங்கம். இம்மு ப்ளஸ் ஏ மே.
நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். இ ப்ளஸ் ஏ ஏ. சொல்லுங்க. இ ப்ளஸ் ஏ ஏ. நெக்ஸ்ட் போகலாமா தங்கம்? இர் ப்ளஸ் ஏ ரே. சொல்லுங்க தங்கம். இர் ப்ளஸ் ஏ ரே. நெக்ஸ்ட் போகலாமா தங்கம்? இல் ப்ளஸ் ஏ இது என்னலே? மேல் நோக்கிலே. சொல்லுங்க. எல்லு ப்ளஸ் ஏ மேல் நோக்கிலே. நெக்ஸ்ட் போகலாமா குட்டீஸ்? இவ்வு ப்ளஸ் ஏ வே. சொல்லுங்க மேம் கூட சேர்ந்து. இவ்வு ப்ளஸ் ஏ வே. நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். இல் ப்ளஸ் ஏ இது என்னலே? சிறப்புலே. சொல்லுங்க தங்கம். இல் ப்ளஸ் ஏ சிறப்புலே. நெக்ஸ்ட் போகலாமா தங்கம்? இல் ப்ளஸ் ஏ இது என்னலே? கீழ் நோக்கிலே. சொல்லுங்க தங்கம். இல் ப்ளஸ் ஏ கீழ் நோக்கிலே. நெக்ஸ்ட் பாருங்க தங்கம். இர் ப்ளஸ் ஏ ரே. சொல்லுங்க தங்கம். இர் ப்ளஸ் ஏ ரே. நெக்ஸ்ட் போகலாமா தங்கம்? இன் ப்ளஸ் ஏ நே. சொல்லுங்க தங்கம். இன் ப்ளஸ் ஏ நே. குட்டீஸ், திரும்ப ஒன் டைம் ஏ வாய்ப்பாட்டை சொல்லாமா தங்கம்? மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். ஏ வா இ இப் பா டு வாய்ப்பாடு. ஏ வாய்ப்பாடு. சொல்லலாமா தங்கம்? இக்கு ப்ளஸ் ஏ கே. இங்கு ப்ளஸ் ஏ ஞே. இச்சு ப்ளஸ் ஏ சே. இஞ்சு ப்ளஸ் ஏ ஞே. எட்டு ப்ளஸ் ஏ டே. இன்னு ப்ளஸ் ஏ நே. குட்டீஸ், மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? சொல்லலாமா? இத்து ப்ளஸ் ஏ தே. இந்து ப்ளஸ் ஏ நே. இப்பு ப்ளஸ் ஏ பே. இம்மு ப்ளஸ் ஏ மே. ஈ ப்ளஸ் ஏ ஏ. இரு ப்ளஸ் ஏ ரே. குட்டீஸ், மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்?
இல்லு ப்ளஸ் ஏ மேல் நோக்கி லே. இவ்வு ப்ளஸ் ஏ வே. இல் ப்ளஸ் ஏ சிறப்பு லே. இல் ப்ளஸ் ஏ கீழ் நோக்கி லே. இர் ப்ளஸ் ஏ ரே. இன் ப்ளஸ் ஏ நே. குட்டீஸ், இந்த ஏ வாய்ப்பாடை நல்லா படிச்சுட்டு பார்த்து டூ டைம்ஸ் ரஃப் நோட்டில் ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தங்கம், ஏ வரிசை எழுத்துக்கள். சொல்லுங்க, ஏ வரிசை எழுத்துக்கள். இந்த ஏ வரிசை எழுத்துக்களில் வர எழுத்துக்கள் எல்லாமே என்ன எழுத்துக்கள்? குறில் எழுத்துக்கள். சொல்லுங்க, என்ன எழுத்துக்கள்? குறில் எழுத்துக்கள். குட்டீஸ், மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். ஏ வ ரி சை வரிசை. ஏ லு இத் து இக் க இல் எழுத்துக்கள். ஏ வரிசை எழுத்துக்கள். குட்டீஸ், திரும்ப ஒன் டைம் சொல்லாமா தங்கம்? ஏ வ ரி சை வரிசை. ஏ லு ஏ து இக் க இல் எழுத்துக்கள். ஏ வரிசை எழுத்துக்கள். குட்டீஸ், இப்போ லெட்டர்ஸை சொல்லாமா தங்கம்? மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். கே சொல்லுங்க, கே. நெக்ஸ்ட் பாருங்க தங்கம், ஞே ஞே. சே சே. ஞே ஞே. குட்டீஸ், மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? டே டே. நே நே. மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். தே தே. நே நே. பே பே. நெக்ஸ்ட் போலாமா தங்கம்? மே மே.
ஏ ஏ ரே ரே. குட்டீஸ் மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? நெக்ஸ்ட் போகலாமா தங்கம்? மேல் நோக்கி லே. சொல்லுங்க. மேல் நோக்கி லே. வே வே லே சிறப்பு லே. கீழ் நோக்கி லே கீழ் நோக்கி லே. ரே ரே நே நே. குட்டீஸ் திரும்ப ஃபர்ஸ்ட் லைன் ஒன் டைம் சொல்லலாமா தங்கம்? ஏ வரிசை எழுத்துக்கள் சொல்லுங்க. ஏ வரிசை எழுத்துக்கள். கே ஞே சே ஞே டே நே. குட்டீஸ் மேம் கூட சேர்ந்து சொல்கிறீங்க தானே தங்கம்? தே நே பே மே ஏ ரே. மேல் நோக்கி லே வே சிறப்பு லே. கீழ் நோக்கி லே ரே நே. குட்டீஸ் ஏ வரிசை எழுத்துக்களுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா தங்கம்? மேம் சொல்ல சொல்ல மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள் தங்கம். கே கெண்டி. சொல்லுங்க. கே கெண்டி. கே என் டி கெண்டி. சொல்லுங்க. கே என் டி கெண்டி. கெண்டினா இங்கிலீஷில் கெட்டல்னு சொல்லுவாங்க. அதாவது ஜக் மாதிரி இருக்கும்ல, அதை தான் தமிழில் கெண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஞே சொல்லுங்க தங்கம். ஞே. ஞேக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸ் இல்லாதனால மேம் உங்களுக்கு கொடுக்கல. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா? சே சே செங்கல். சொல்லுங்க தங்கம். சே இங் க இல் செங்கல். சொல்லுங்க. சே இங் க இல் செங்கல். சே செங்கல். நெக்ஸ்ட் லெட்டர் பாருங்க தங்கம். ஞே. சொல்லுங்க. ஞே. ஞேக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸ் இல்லாதனால மேம் உங்களுக்கு கொடுக்கல. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா? டே. சொல்லுங்க. டே.
கட்டெரும்பு. க எ டே ரு இம் பு கட்டெரும்பு. சொல்லுங்க தங்கம். க எ டே ரு இம் பு கட்டெரும்பு. டே கட்டெரும்பு. நெக்ஸ்ட் போலாமா தங்கம்? நே நே எண்ணெய். எண்ணெய் வந்து அம்மா சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல தங்கம், அந்த எண்ணெய் தான் நே எண்ணெய். மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். ஏ என் நே இ எண்ணெய். சொல்லுங்க தங்கம். ஏ என் நே இ எண்ணெய். நே எண்ணெய். நெக்ஸ்ட் லெட்டர் போலாமா தங்கம்? தே தெரு. தெருனா உங்களுக்கு தெரியும், வீதியில் நடந்து போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தெரு. தே தெரு. தே ரு தெரு. சொல்லுங்க தங்கம். தே ரு தெரு. தே தெரு. நெக்ஸ்ட் லெட்டர் போலாமா தங்கம்? நே நெய். நே நெய். நெய் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல தங்கம். அம்மா ஏதாவது ஸ்வீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா கீ, அதை தான் நெய்ன்னு சொல்லுவாங்க. நே ஈ நெய். சொல்லுங்க தங்கம். நே ஈ நெய். நே நெய். நெக்ஸ்ட் லெட்டர் போலாமா தங்கம்? பே பெட்டி. சொல்லுங்க தங்கம். பே பெட்டி. பெட்டினா சூட்கேஸ். ஓகேவா தங்கம்? பே எ டி பெட்டி. சொல்லுங்க தங்கம். பே எ டி பெட்டி. பே பெட்டி. குட்டீஸ் நெக்ஸ்ட் போலாமா தங்கம்? மே மெழுகுவர்த்தி. சொல்லுங்க தங்கம். மே மெழுகுவர்த்தி. மே லு கு வ எர் எத் தி மெழுகுவர்த்தி. குட்டீஸ் மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். மே லு கு மெழுகு வ எர் எத் தி வர்த்தி. மெழுகுவர்த்தி. மே மெழுகுவர்த்தி. குட்டீஸ் நெக்ஸ்ட் லெட்டர் போலாமா தங்கம்? ஏ கையெழுத்து. கையெழுத்துனா என்னன்னு தெரியுமா தங்கம்? உங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கை தான் தமிழில் கையெழுத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ எழுத்துக்குட்டி சொல்லலாமா தங்கம்? கை ஏ லு த்து கையெழுத்து. சொல்லுங்க தங்கம். கை ஏ லு எத்து கையெழுத்து. ஏ கையெழுத்து. நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா தங்கம்? ரே ரெடி. ரே ரெடி. ரெடினா எங்கேயாவது வெளில போகும்போது ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அந்த ரெடி தான். ஓகேவா தங்கம்? ரே டி ரெடி. சொல்லுங்க தங்கம். ரே டி ரெடி. ரே ரெடி. நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா தங்கம்? லே லெனின். சொல்லுங்க. லே லெனின். லே நீ என் லெனின். லெனின்கிறது ஒரு நேம். ஓகேவா தங்கம்? சொல்லலாமா? லே நீ என் லெனின். லே லெனின். குட்டீஸ், நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா தங்கம்? வே வெல்லம். வெல்லம் வந்து அம்மா சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா தங்கம்? அந்த வெல்லம் தான் வே வெல்லம். இப்போ எழுத்து கூட்டி ரீட் பண்ணலாமா தங்கம்? வே எல் ல எம் வெல்லம். மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க தங்கம். வே எல் ல எம் வெல்லம். வே வெல்லம். நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா தங்கம்? சிறப்பு லே கீழ் நோக்கி லே. இது ரெண்டுத்துக்கும் அதிகமான வேர்ட்ஸ் இல்லாதனால மேம் உங்களுக்கு கொடுக்கல. ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா தங்கம்? ரே ரெக்கை. ரெக்கைனா பேர்ட்ஸ் வந்து பறக்கும் பார்த்தீங்களா, அதை தான் என்னென்னு சொல்லுவாங்க. பறக்கிறதுக்கு ஒன்று யூஸ் பண்ணும் பார்த்தீங்களா, அதை தான் ரெக்கைன்னு சொல்லுவாங்க. இப்போ எழுத்துக்குட்டி சொல்லாமா தங்கம்? ரே இக் கை ரெக்கை. சொல்லுங்க. ரே இ கை ரெக்கை. ரே ரெக்கை. நெக்ஸ்ட் லெட்டர் போகலாமா தங்கம்? நே. நேக்கும் அதிகமான வேர்ட்ஸ் இல்லாதனால மேம் உங்களுக்கு கொடுக்கல. ஓகேவா தங்கம்? நே. குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? ஏ வாய்ப்பாடு, ஏ வரிசை எழுத்துக்கள். இந்த ஏ வாய்ப்பாட்டையும் ஏ வரிசை எழுத்துக்களையும் நல்லா படிச்சுட்டு பார்த்து டூ டைம்ஸ் ரஃப் நோட்டில் ரைட் பண்ணணும். ஓகேவா தங்கம்? ஏ வரிசை எழுத்துக்களுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸை எழுத்து கூட்டி ரீட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு லெட்டர்ஸ்லாம் மெமரி ஆகும். ஓகேவா தங்கம்? குட்டீஸ், உங்கள் பேரண்ட்ஸ் சொல் பேச்சு கேட்டு சமத்தா வீட்டில் சேஃபாக இருக்கணும். வீட்டை விட்டு வெளில போனால் கண்டிப்பாக மாஸ்க் போட்டு போங்க. சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள் தங்கம். ஓகேவா தங்கம்? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.